எதிர்வரும் 22ஆம் தேதி இலங்கையை 5 வருஷத்துக்கு கொண்டு போக தலைவர், அதாவது இலங்கையின் ஜனாதிபதி யார்? விடுதலை புலிகள் பயங்கரவாதம் பயங்கரவாதம்னு சொல்லி மக்களை பேக்காட்டி ஆட்சிக்கு வந்தாங்களோ அதே மக்கள் தான் கடைசியில ஏழாவது கட்டத்துல அடிச்சு கலைச்சு துரத்து விட்டாங்க. எங்களுக்கு எதிரி என்றாமே எல்லாரும் எதிரிதான். தமிழீழத்துக்கான உரிமை கோரலுக்கு எவனவன் எதிராக நிற்கிறானோ அவன் எல்லாம் எங்களுக்கு எதிரி தான். இலங்கைக்குள்ள இனவாதமோ மதவாதமோ வேண்டாம் எங்களுக்கு. இப்ப நாங்க முன்னின்று செயற்படக்கூடிய விஷயம் இந்த ஜனாதிபதி எலெக்ஷன். என்ன மகளே, இன்னும் சரியாக ஒரு மாத கால பகுதி இருக்குது இலங்கையில வந்து ஜனாதிபதி தேர்தல் நடக்கிறதுக்கு. எதிர்வரும் மாதம் 21ஆம் தேதி வந்து உங்களை எல்லார் கையிலும் இருக்குது யாரை ஜனாதிபதியாக கொண்டு வராங்க. இதுல முக்கியமான வேட்பாளர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா 4 பேர். இந்த முக்கியமான 4 பேர்ல 2 பேருக்கு தான் இப்ப போட்டி போய் கொண்டிருக்கு. மிச்சம் 2 வந்து இருக்குது என்று சொல்லி நிறைய மீம்ஸ்கள் வந்து கொண்டிருக்கு இலங்கையை பொறுத்த வரைக்கும். எங்களுக்கு இந்த டைம்ல வந்து சோசியல் மீடியாவில் வார மீம்ஸுகளோ, சோசியல் மீடியாவில் வார கருத்துக்களோ, சோசியல் மீடியாவில் வார தெரிவுகளோ எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. மக்களோட கையில தான் எல்லாமே இருக்குது. எதிர்வரும் 22ஆம் தேதி இலங்கையை 5 வருஷத்துக்கு கொண்டு போக தலைவர், அதாவது இலங்கையின் ஜனாதிபதி யாருன்னு சொல்லி தெரிவு செய்யணும். என்னத்துக்கு இந்த வீடியோன்னு சொன்னா, பொதுவாக மக்களுக்கு இடையில சில விழிப்புணர்வுகளை கொண்டு போய் சேர்க்கிறது எங்களோட ஒவ்வொருவர கையிலையும் இருக்குது, ஒவ்வொரு குடிமகன் கையிலையும் இருக்குது. நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கும் வாக்களிக்கிற உரிமை இருக்குது இலங்கையை பொறுத்த வரைக்கும். ஸோ எனக்கு அந்த உரிமை இருக்குதுன்ற ரீதியில இந்த வீடியோ நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்றேன். இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த காலம் தூர போக தேவையில்லை, நீங்க ஆகலும் இந்திய வரலாற்றுக்கெல்லாம் போக தேவையில்லை. அதை படிப்பிக்கிறேன்னு சொன்னா வீடியோட டைம் காணாது. கடந்த ஒரு 3, 2, 3, 4 வருஷத்துக்கு முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும் உங்களுக்கு இலங்கையில நிலைமை எப்படி, அதாவது அபிவிருத்தி அடைந்து வர்ற நாடுகள்ல இருந்து இலங்கை வந்து மேலும் வளர்ச்சி அடைந்த நாடுகளுக்கு போய் அபிவிருத்தி அடைந்த நாடுகளுக்குள்ள போகும்னு பார்த்தா அது அப்படியே வங்குருத்து நிலைமைகளை வந்துட்டு என்ன காரணம்னு சொன்னா சரியான முறையில சரியான ஒரு ஆட்சி பீடத்துல இருக்க வேண்டிய ஒரு ஜனாதிபதியை மக்கள் தெரிவு செய்யாத காரணத்தால தான் இந்த சுச்சுவேஷன் உண்டு அமைஞ்சது. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா அந்த ஜனாதிபதியில குடும்ப ஆட்சியை வந்து இலங்கையில நிலைநாட்டணும், குடும்பம் தான் எங்க போனாலும் தெரியணும், மத ரீதியாக இன ரீதியாக இலங்கை நாட்டுக்குள்ள ஒற்றுமையா வாழ்ந்த சனங்களை பிரிச்சு, அதாவது மக்களை பிரிச்சு மத ரீதியாக இன ரீதியாக தாங்கள் வந்து பெரியாக்களை காட்டணும். அதே போல பார்க்குற இடமெல்லாம் தங்களோட குடும்ப சின்னத்தை வந்து பதிக்கணும் என்று சொல்லி அவங்களை ஆட்சி செய்தவங்களை தவிர மக்களோட நலனை கருத்துல கொண்டோ இலங்கை என்ற ஒரு நாட்டை வந்து வளர்ச்சி பாதையில கொண்டு போகணும் என்று சொல்லியோ அந்த ஜனாதிபதி வந்து ஆட்சி செய்யல. கடைசியா அது வந்து கடவுளுக்கும் பொறுக்காம எந்த நாட்டு மக்களை வந்து பேக்காட்டிட்டு இருந்தாங்களோ, அதாவது விடுதலை புலிகள் பயங்கரவாதம் பயங்கரவாதம்னு சொல்லி மக்களை பேக்காட்டி ஆட்சிக்கு வந்தாங்களோ அதே மக்கள் தான் கடைசியில ஏழாவது கட்டத்தில் அடிச்சு கலைச்சு துரத்து விட்டாங்க. இருந்தும் இப்ப ஏதோ நாட்டுக்குள்ள வச்சு கொஞ்சம் கொண்டு இருக்காங்க. அது அடுத்த பக்கம் இருக்கத்தக்க அதே குடும்பத்திலிருந்து இப்போ ஒருத்தர் வந்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வார அவர் ஒரு பக்கம். அடுத்தது வந்து உங்களுக்கு தெரியும் சஜித் பிரேமதாச, அடுத்தது அனுரகுமார, அதோடு சேர்த்து இப்போ தற்காலிகமா ஜனாதிபதி இருக்கிற ரணில் விக்ரமசிங்க. ரணில் விக்ரமசிங்கவுக்கு வந்து நாங்கள் வந்து ஆதரவும் இல்லை, எதிரியும் இல்லை. எங்களுக்கு எதிரி என்றாமே எல்லாரும் எதிரிதான். தமிழீழத்துக்கான உரிமை கோரலுக்கு எவனவன் எதிராக நிற்கிறானோ அவன் எல்லாம் எங்களுக்கு எதிரி தான். அது சிங்களவனா இருக்கட்டும், தமிழனா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், அது அடுத்த பக்கம் இருக்கிற சாப்டர். இலங்கைக்குள்ள இனவாதமோ மதவாதமோ வேண்டாம் எங்களுக்கு. இப்போ நாங்கள் முன்னின்று செயற்படக்கூடிய விஷயம் இந்த ஜனாதிபதி எலெக்ஷன். இதுல வந்து எங்களுக்கு தமிழருக்கு சொல்லி ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் தெரிவு செய்திருக்கோம் அரியேந்திரன் அவர்களை. அவர் வந்து என்னென்னு சொன்னால், இப்போ அவர் வருகை கூட சில சர்வதேச ரீதியிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் சரி தான், இலங்கைக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னாலும் தான் சில கருத்து முரண்பாடுகள் இருக்குது. அரசியல் அனுபவமே என்னென்றே தெரியாத ஒரு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாகவோ அல்லது சட்ட திருத்தங்கள் தொடர்பாகவோ அங்கே இருக்கின்ற நடைமுறையில் இருக்கிற என்ன சொல்றது ஜாப்புகள், இப்போ உங்களுக்கு தெரியும் கடைசியாக வந்த ஜாப்புகள் திருத்தங்கள், அதில் ரணில் வந்த பிறகு கொண்டு வந்த திருத்தங்கள், இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த திருத்த சட்டங்கள் தொடர்பாக எந்தவித அறிவின்மை இல்லாத ஒருவரை வந்து இப்போ தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தணும்னு சொல்லி ஒரு புறம் புலம்பிக் கொண்டிருக்காங்க. அதே போல் வடக்கு கிழக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கிற சிங்கள மக்களை விட தமிழ் முஸ்லீம் மக்கள், அதாவது தமிழர் மற்றும் முஸ்லீம்களை செய்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட ஆதிக்கம் தான் அங்கே கூட. ஸோ ஒரு ஜனாதிபதி எலெக்ஷன், அதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்கிறத தீர்மானிக்கிறத வந்து இந்த வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் மட்டுமன்றி இந்த இலங்கை பூராக வாழ்கின்ற தமிழ் முஸ்லீம் மக்கள் கையில் இருக்குது. இலங்கை பொறுத்த வரைக்கும் தெரியும் மூவின மக்கள் இருக்கிறோம். இதுல சிங்களவர், தமிழர், முஸ்லீம் என்று சொல்லி இன ரீதியாக மத ரீதியாக வந்து நாங்கள் பிரிவுபட்டு காணப்படுகின்றோம். ஆனால் மக்களுக்குள்ள பிளவுபட்டு காணப்படலை. அரசியல் அமைப்புகளும் அரசியல்வாதிகளும் அங்கங்கே நடக்கிற எலெக்ஷன் பிரச்சாரங்களும் எலெக்ஷனும் அதற்காக நடக்கின்ற வன்முறைகளும் கலவரங்களும் தான் எங்களை பிரித்து வச்சிருக்குது. அதாவது தமிழர், முஸ்லீம், சிங்களவர் என்று சொல்லி பிரித்து வச்சிருக்குது. மற்றும்படி மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். ஆனால் ஒற்றுமையாக இருக்கிற சனத்தை வந்து இவங்க ஒற்றுமையாக இருக்க விடாத காரணம் இந்த போட்டி, அதாவது ஜனாதிபதி பதவிகள், நிலைமைகள், பணம், இப்படி நிறைய பிரச்சனைகள் அங்கே போய் கொண்டிருக்குது. இது எங்களுக்கு தேவையில்லாத விஷயம். நான் எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால் பின்னால் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இந்த ஜனாதிபதி எலெக்ஷனில் வந்து இந்த வங்குரோத்து நிலைமையில இருந்த இலங்கையை வந்து மீண்டும் கட்டி எழுப்பினது வேற யாரும் இல்லை, ரணில் விக்ரமசிங்க. ரணில் விக்ரமசிங்க பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு உண்மைத்தன்மையை இலங்கையில் நடக்கிறது என்னன்னு சொல்லி உண்மைத்தன்மையை உணர்ந்த படித்த படிக்காத பாமர மக்கள் கூட விளங்கும். இன்றைக்கு பெட்ரோலுக்கு போலியில் நின்றிருப்போம், சாப்பாட்டுக்கு போலியில் நிற்போம், அங்கர்மாவுக்கு போலியில் நின்றிருப்போம், டீசலுக்கு போலியில் நின்றிருப்போம். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் இங்கே தொட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், ஓடி போன ஜனாதிபதி ஆட்சியில் வந்து எங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எதுவும் இல்லை, இறக்குமதிகள் எல்லாம் நிறுத்தப்பட்டது. இது நார்மலாக 3 லட்சம் போன மோட்டார் சைக்கிள் வந்து இன்றைக்கு 10 லட்சத்துக்கு வர காரணம் ஆட்டோவோட விலை ஏற காரணம், டீசலுக்கு அண்ணன் தம்பி போயிட்டு ஒரு நாள் தம்பி படுத்துட்டு அடுத்த நாள் வரணும், அண்ணன் போய் அதில் நிற்கணும், அதுக்கு அப்புறம் தான் டீசல் அடிப்படை 3 நாளைக்கு 3 கிழமை அப்புறம் தான் பெட்ரோல் கிடைக்கும், மண்ணெண்ணெய் கிடைக்கும், மீனவருக்கு நிறைய பிரச்சனை. இப்படி இலங்கை வாழ்ல எந்த துறையிலையும் எந்த விதமான மக்களும் கஷ்டப்பட்டவங்களோ பணக்காரரும் ஏதோ ஒரு இதில் வந்து இலங்கையில வந்து பாதிக்கப்பட்டிருந்தவங்க. அந்த வகையில் அங்கே வந்து வங்குறுத்து நிலைமையில போயிருந்தது. அப்படியான ஒரு காலகட்டத்தில் ரணில் விக்ரமசிங்க தனக்கு இருக்க வீடு இல்லாத சூழ்நிலையில் கூட இந்த நாட்டை வந்து என்னட்டாங்க நான் செய்து காட்டுறேன்னு சொல்லி ஏதோ ஒரு அவராக வந்து இப்போ அவருக்கு போட்டி இல்லாமல் அவர் தான் பாரம் எடுத்தாருன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. அப்படி என்று இல்லை, நிறைய பேர் முன் வந்தவங்க. ஆனால் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கல, அவங்க அப்போ கூட சூட்டுறதுக்கு தான் நிறைய பேர் முன் வந்தவங்க. ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் வந்த ஒரு ஜனாதிபதி தான் ரணில் விக்ரமசிங்க. ரணில் விக்ரமசிங்க வந்த கையோடையே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா அண்டுலேருந்து இன்றைய வரைக்கும் இலங்கையை எங்கே கொண்டு வரணுமோ அங்கே கொண்டு வந்துட்டார். அதாவது வங்குறுத்து நிலைமைக்குள்ள போன இலங்கையை அபிவிருத்தி அடைந்து வருகிற நாடுகிற அந்த லிஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு மாதிரி இழுத்து கொண்டு வந்து கடைசியாக ஒட்டி வச்சிருக்கார். சர்வதேசங்களோட ஏன் இன்டர்நேஷனல் உங்களுக்கு தெரியும் IMF சொல்லி இலங்கைக்கு கடனே தரமாட்டோம் என்று சொன்ன ஒரு IMF அந்த நிர்வாகத்திலேயே போயிட்டு ரணில் விக்ரமசிங்க தந்த மூளை பயன்படுத்தி எல்லாரும் சொல்லுவீங்க ரணிலுக்கு வந்து நரிமூளைன்னு சொல்லி, இல்லை, அதுதான் சரியான யுக்தி. அவர் மூளை, அதாவது படிப்பறிவு கொண்ட அரசியல் அனுபவம் கொண்ட ஒரு ஜனாதிபதியாக இன்று இலங்கையில் இருக்கிறது வந்து ரணில் விக்ரமசிங்க பாராட்டத்தக்க விஷயம். மற்ற ஜனாதிபதிகள் மாதிரி சர்வதேச அழுத்தங்களுக்கு வந்து பேசாம இருந்ததும் இல்லை, சர்வதேச அழுத்தங்களுக்கு பயந்ததும் இல்லை. திருப்பி பதிவு சொன்ன ஒரு ஜனாதிபதி, ஏழாவது சொன்னவெல்லாம் இலங்கையை தேடி வர வச்ச ஒரு ஜனாதிபதி, மக்களுக்கு இல்லாத அடிப்படை பொருட்களை கொண்டு வந்து கொடுத்த ஒரு ஜனாதிபதி, பெட்ரோல் டீசல் இல்லைன்னு சொல்லி ரோட்ல லைன்ல இருந்தவங்களை இல்லாமல் செய்த ஜனாதிபதி, கேஸ் சிலிண்டரை வீடு தேட வர வச்ச ஜனாதிபதி. இன்றைக்கு அவருக்கு சின்னமே வந்து கேஸ் சிலிண்டர் தான் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் ஏதோ ஒரு பிரதேசத்துல வந்து தங்களுக்கு ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட சின்னம் அதை வந்து தடை செய்யணும்னு சொல்லியும் இப்போ பிரச்சனை போய் கொண்டிருக்குது நீதிமன்றத்தில். ஸோ இப்படியான இன்னல்களுக்கு மத்தியில் ஒரு வரலாறு காணாத இப்படியான ஒரு ஜனாதிபதி வந்து எதிர்வர 21ஆம் தேதி போட்டியிட இருக்கிற ரணில் விக்ரமசிங்க. உங்களால் முடிஞ்ச இந்த செய்தியை வந்து நீங்க உங்களோட ஊர்ல இருக்கிற மக்கள், உறவுகள், நண்பர்கள் எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கணும். என்னன்னு சொன்னா இலங்கையில நிலைமையை நீங்க யோசிச்சு பார்க்கணும். இன்றைய கூட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஏன் இன்றைக்கு அறிக்கையில விடுறார், நாங்க எங்கெங்க கடன் வாங்குறோம், எங்கெங்க எங்களுக்கு கடன் இருக்குது, எங்கெங்க கடன் தள்ளுபடி பட்டிருக்கு, எங்களோட கடன்ல யார் யார் பங்கு வகிச்சிருக்காங்க, எப்படி எப்படி கழிவுகள் பெற்றிருக்கோம், ஏன் கொடுக்கணும்னு சொல்லி ஏன் வர்த்தமானி வெளியிடுற? என்ன காரணத்துக்காக? எதிர்வரும் இந்த எலெக்ஷன்ல தான் தோத்து போனா கூட தனக்கு தான் வச்சிருக்க இந்த அடுத்த 5 வருஷ 10 வருஷ திட்டங்களை தனக்கு பிறகு வர ஜனாதிபதி கொண்டு போகணும் என்று சொன்னக்காண்டித்தான் இப்படியான ஒரு வெளிப்படையான அறிக்கைகளை வந்து அவர் இப்ப ரிலீஸ் பண்ணி கொண்டிருக்கார். மற்றது இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், அரசியல்வாதிகள் எலெக்ஷன் வரும்போதுதான் சனத்துக்கு நிறைய வந்து என்ன சொல்லுவாங்க, வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. எலெக்ஷன் அவங்க என்ன அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொன்னாங்க. ஆனா ரணில் விக்ரமசிங்க பொறுத்த வரைக்கும் நாட்டை எப்ப பாரம் எடுத்தாரோ அண்டுல இருந்து இன்றைய வரைக்கும் அவன் ஜனாதிபதி என்ற அந்த சரியான செயலை வந்து செய்து கொண்டிருக்கான். என்னன்னா வாக்குறுதி கொடுக்கணும் மட்டும் அவசியமே இல்லை. இன்றைய வரைக்கும் அவர பிரச்சாரங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா என்னென்ன பிள்ளைகள் நாட்டில் இருக்கு, என்னென்ன திட்டங்கள் இருக்குது, எதிர்காலத்தில் இளைஞர்களுக்கு என்ன திட்டங்கள் இருக்குது, வெளிநாடுகளுக்கு வேலைவாய்ப்பு தேடி போறவங்களுக்கு என்னென்ன சலுகைகள் இருக்குது, அவங்களை உள்நாட்டில் கொண்டு வந்து தொழில் புரிய வைக்கிறதுக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்குதுன்னு சொல்லி ஜனாதிபதி இருக்கே தவிர இன்றைய வரைக்கும் நான் அதை செய்வேன் இதை செய்வேன் சொல்ற வேண்டிய அவசியம் இல்லை, சொல்லவும் இல்லை. என்ன காரணம்னு சொன்னா அவர் படிப்படியா ஜனாதிபதி என்ற ரீதியில் அதை செய்து கொண்டு வரார். எனவே இதை கருத்துல கொண்டு நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா மக்கள்கிட்ட சரியான முறையில செய்திகளை பரப்புங்க. அதாவது இந்த ஜனாதிபதி எங்களுக்கு வாக்குறுதி தரணும் என்ற அவசியம் இல்லை, எங்களை சரியான முறையில எலெக்ஷன் பின்னால பார்க்கணும் என்று சொல்லணும் மட்டும் அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னா அந்த மனுஷன் இத்தனை வருஷத்துக்கு நாட்டை பொறுப்பேற்று இந்த ஒரு குறுகிய காலப்பகுதிக்குள்ள எங்கேயோ இருந்த நாட்டை கொண்டு வந்து திரும்பவும் மேலே தந்திருக்குது. இனி வர்ற காலங்களில் நீங்க ஜனாதிபதியை மாத்துறீங்களா இருந்தேன்னு சொன்னா இந்த ஆளுகிட்ட இருக்க 5 வருஷம் 10 வருஷ திட்டம் வந்து ஃபெயிலியரா போகும். புதுசா வாரவன் வந்து என்ன செய்வான், தன்னால் அதை சமாளிச்சு கொண்டு போக முடியல, இந்த ஜனாதிபதியை எதிர்கட்சி இவன் இதை வந்து நான் ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவனுக்குள்ள ஒரு வன்மம் வந்துட்டுன்னு சொன்னா அவன் அதை ஃபாலோ பண்ணாம புதுசா ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டு போவான். இப்போ உதாரணத்துக்கு இவ்வளவு நேரம் வந்து நான் ரணிலை பத்தி காய்ச்சினா சஜித் பிரேமதாச எடுத்து பாருங்க. சஜித் பிரேமதாச பிரதானமாக கொடுக்குற வாக்குறுதி என்னன்னு சொன்னா வந்து நிப்பாட்ட போறேன், வெளிநாட்டு கடன்களை வாங்க விட போறேன், வெளிநாட்டு கடன்களை திருப்பி செலுத்த போறேன், மற்றது வந்து அந்நிய நாடுகளோட, அதாவது வந்து ரணில் எந்தெந்த நாடுகளோட தொடர்புல வச்சிருக்காரு அந்த தொடர்புலாம் துண்டிக்க போறேன், இலங்கையை நம்பிய நான் வாழ போறேன், மக்களை சரியான முறையில் புரியுமா விட போறேன்னு சொல்லி. இதுக்கு நான் முக்கியமாக கேட்கிற கேள்வி என்னன்னு சொன்னா, ஒரு அரசியல் அறிவு இருக்கிறவன் இப்படி கதைக்கவே மாட்டான். எந்த பக்கத்துல ஒரு நாட்டை ஒரு அரசாங்கத்தை கொண்டு நடத்துறதுக்கு ஒரு வருமானம் வேணும். இது எந்த பக்கத்துல இருந்து சஜித் பிரேமதாசுக்கு வரப்போகுது? என்ன புதையல் தோண்டி எடுக்க போறாரா, இல்லாட்டி என்ன போதைப்பொருள் பிசினஸ் சர்வதேச ரீதியில மெட்டாக்கள் செய்யற மாதிரி இந்த பணக்காரர்கள் செய்யற மாதிரி செய்து இலங்கையை காப்பாற்ற போறாரா, இல்லாட்டி நாட்டுக்குள்ளேயே இப்ப சொல்ற மாதிரி பார்லிமெண்ட்ல இந்த சில ஒன்று ரெண்டு அறகுறை படிச்சது கதைக்குங்கள், கஞ்சா விதைக்க போறோம், பாலியல் தொழில் செய்ய போறோம், இப்படி வரப்போதா? இதான் பிரச்சனை. நாட்டு மக்கள் நீங்க புரிஞ்சு கொள்ளணும். ஒரு நாட்டுல அரசாங்கத்தை அரசை நாம நடத்தி கொண்டு போறதுக்கு அதுக்கு வந்து வருமானம் தேவை. பட்ஜெட்டை வந்து வருஷ வருஷம் தூக்கி வைக்கல எதிர்கட்சியில் இருக்கிறவன் அந்த அரசாங்கத்தை திட்டுவான், அந்த அரசாங்கம் எதிர்கட்சி வந்தோடனே இந்த அரசாங்கத்தை திட்டுவான். இதான் நடக்க போய் தவிர யோசிக்கிற மூளை யாருக்கும் இல்லை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அனுரகுமார திசாநாயக்கா. அனுரகுமார திசாநாயக்காட வாழ்க்கை வரலாறு பாத்தீங்கன்னு சொன்னா இப்படியே ஜேவிபி ஜேவிபி ஜேவிபின்னு சொல்லி காலங்கள் போய்கொண்டே இருக்குது. இருந்தாலும் மக்களுக்கு இடையில நல்ல ஆதரவு இருக்குது, சிங்கள மக்களுக்கு இடையில. தமிழ் மக்கள் முஸ்லீம் மக்களுக்கு இடையில இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா தேர்தல் வாக்குறுதின்னு சொல்லி விசிட் பண்ண இடத்துல வடக்குல எல்லாம் விசிட் பண்ண இடத்துல அந்த மனுஷன் வெளிப்படையா சில விஷயங்களை சொல்லுது. என்னன்னு சொன்னா 13ஓ 14ஓ இதுலேயும் வந்து நான் மூக்கு நுழைக்க மாட்டேன், என்னட்ட நீங்க அதை நாடி வந்தா கூட நான் வந்து பெரும்பான்மையாக என்ன பதில் வருதோ அதைத்தான் நான் உங்களுக்கு முன்வைப்பேன், அதால அதை நான் வாக்குறுதி கொடுக்க மாட்டேன். மற்றும்படி வடக்குல கிழக்குல இடம்பெற சட்ட சிக்கல்களை வந்து நான் பெரும்பான்மையாக டிஸ்கஸ் பண்ண பிறகுதான் உங்களுக்கு அதுக்குரிய பதில்களை தருவேன்னு சொல்லி மறைமுகமாக நேரடியாகவும் சொல்லிட்டு வந்தாச்சு. ஸோ அந்த மாதிரி சண்டை வாழ்க்கை வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அரசியல் அனுபவங்கள்ல ஒரு ஜேவிபி ஜேவிபி என்ற மாதிரி ஒரு மக்கள்கிட்ட ஒரு ஆதரவை பெற்றுக்கொண்டிருந்ததை தவிர இப்போ இடையில ஒரு குழப்பம் வந்து கொண்டிருக்குன்னு சொன்னா வடக்கு கிழக்குல தமிழர்கள் கையில் ஆயுதங்களை கொடுத்து அப்படி இப்படி செய்தேன்னு சொல்லி குழப்பி கொண்டு வராங்க. இதெல்லாம் அரசியல் தந்திரங்கள், நம்ம இதெல்லாம் கதைக்க போகணும். இருந்தாலும் இவங்களோட வரலாற்றுல இவங்களும் ஒரு போராளிகளாக தோன்றித்தான் அதுக்கப்புறமாக வந்து என்ன சொல்றது சமாதானத்துக்குள்ள வந்து அரசியலுக்குள்ள வந்த நபர்கள். ஸோ இவங்கள்ட்டையும் வந்து அந்த குணங்கள் இருக்கும். ஸோ இவங்களோட அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லி மக்கள் அதை டிசைட் பண்ணட்டும். நான் எதிர்வரும் தேர்தலில் இவங்க வந்தாங்கன்னு சொன்னா இவங்களோட போக்கும் வந்து என்ன செய்யும், ஒரு ரஃப்டா இருக்கும். புதுசாக ஒரு திட்டங்களை வந்து கொண்டுரைக்கல. ஏற்கனவே ஒரு ஜனாதிபதி அதை ஒரு தண்டவாளத்தில் இழுத்துட்டு வரும்போது திடீரெண்டு இல்லை நான் இந்த பக்கம் நான் போவேன்னு சொல்லிக்கல பாதிக்கப்பட போகிறது அரசியல்வாதி இல்லை. அரசியல்வாதி என்ன செய்வான்னு சொன்னா தனக்கு வருமானம் இருக்குது, தான் நினைச்ச அண்டைக்கு இலங்கையில் இருக்கலாம், நாளைக்கு லண்டனில் இருக்கலாம், நாளை கனடாவில் இருக்கலாம். ஆனால் கஷ்டப்பட போகிறது இலங்கையில் இருந்தால் வறிய மக்கள். வறிய மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி அங்கே இலங்கையில இல்லா போயில்லை. திரும்பவும் என்ன செய்யணும்னு சொன்னால் இலங்கை இன்னும் வங்குரோத்து நிலைமைக்குள்ள போகும். இதனால திரும்பவும் மக்கள் எல்லாமே ஃபுல்லாக பாதிக்கப்பட வேண்டியிருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் லைனில் இருக்கணும், அப்புறம் ஃபியூல் ஸ்டேஷனில் போயிட்டு தூங்கணும், தலைமணி போட்டு சாப்பாடு அங்கே வந்து சாப்பிட்டு இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். ஸோ மக்களாகி நீங்கள் யோசிக்கொள்ளுங்க. இப்போ சஜித் பிரேமதாஸை பொறுத்த வரைக்கும் அப்படித்தான். அவர் வெளிப்படையாக தமிழ் முஸ்லீம் மக்கள்கிட்ட வந்து காய்ச்சி கொண்டிருக்கான். இவ்வளவு காலம் எலெக்ஷனுக்குள்ள, அதாவது எலெக்ஷன் இல்லாத காலப்பகுதியில் மக்களை தேடி நேரில் போய் விசிட் பண்ணாத இடங்களுக்கெல்லாம் இன்றைக்கு ஒரு என்ன இனத்தை மதத்தை விட்டு இவ்வளவு காலம் இனம் மதம் பெரும்பான்மை பேசி தெரிஞ்சவங்களெல்லாம் இன்றைக்கு அவ்வளோ தூரம் போய் கதைக்கிறாங்க. இதை கூட எங்களோட சனத்துக்கு தெரியாம இன்றைக்கு சனம் வந்து வாக்குகளை சிதறடிச்சு கொண்டு ரணில்ல இருக்க விரோதத்துல அவ என்ன செய்யறான்னு யோசிக்கல. ரணில் வந்து நாட்டுக்கு என்ன செய்யறான்னு யோசிக்கல. அவன்ல இருக்க விரோதத்துல இவனுக்கு நான் சப்போர்ட் செய்யணும்னு சொல்லி தான் நிறைய பேர் நிற்கிறீங்க. நீங்க தான் யோசிக்கணும். உங்களோட வீட்டில் இருக்கிற ஒவ்வொருவரும் நீங்க யோசிக்கணும். இளைஞர் சமுதாயம் யோசிக்கணும், எதிர்காலம் எப்படி இருக்க போகணும்னு சொல்லி. இன்றைக்கு இளைஞர்கள் தான் நாட்டை விட்டு வெளியே ஓடுறாங்களேன்னு சொன்னா ஒரு நாட்டில் வளம் இல்லை, இருக்கப்படுற வளம் எல்லாம் வித்தாச்சு. எங்க போய் இந்த வளங்களை நாங்கள் உற்பத்தி செய்யறது, எங்க தொழில் வாய்ப்புகளை தேடுறது, எங்க வருமானத்தை தேடுறது, எப்படி குடும்பத்தை பார்க்கறதுன்னு சொல்லி எல்லா பக்கத்தாலும் யோசிச்சுட்டு இருக்கீங்கல்ல. இன்றைக்கு இலங்கை வந்து 21ஆம் தேதி டிசைட் பண்ண போறீங்க. 22ஆம் தேதி இலங்கை மேலே வளர்றதா கீழே போறதான்னு இருக்கும். அதை நீங்களே யோசிச்சு நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்க. அதுக்காக நான் யாரையும் சப்போர்ட் பண்ண மாட்டேன், ப்ரெஷர் பண்ண மாட்டேன். நீங்கள் சிலிண்டர் என்ன கேஸ் சிலிண்டருக்கு தான் போடணும்னு சொல்லி, ரணிலுக்கு தான் போடணும்னு சொல்லி, என்ற மூளையின்படி எனக்கு இருக்க அரசியல் அனுபவத்தின்படி, அதாவது எனக்கு பெரிய லெவல் அரசியல் அனுபவம் இல்லை, நான் படித்த அளவுக்கு அரசியலை பற்றி ரணில் விக்ரமசிங்க இன்னொரு 10 வருஷம் இலங்கைக்கு இருந்தேன்னு சொன்னா கட்டாயம் வளர்ச்சி அடைந்து வர நாடுகள பட்டியலில் இலங்கை ஃபர்ஸ்ட்டுக்கு நிற்கும். எங்களோட நாட்டில் இல்லாத வளங்களும் திரும்ப வரும். உங்களுக்கு தெரியும், கோத்த ராஜபக்ச நாட்டை விட்டு ஓடின கையோட எங்களோட இலங்கை வந்து ஃபுல்லாவே இலத்திரனியல் மயமாக்கப்படுது. ஏனென்று சொன்னால் வளர்ந்து வர்ற நாடுகள் என்று இல்லை தாண்டி யூரோப் கண்ட்ரிஸ் பெரிய நாடுகள்ல இருக்கிற இப்போ மத்திய நாடுகள் உங்களுக்கு சிஸ்டம்லாம் தெரியும், பிங்கர், கண்ரேகை, பிளட் செக் எல்லா அந்த சிஸ்டங்களுக்குள்ள இலத்திரனியல் சிஸ்டங்களுக்குள்ள வந்து எங்களோட இலங்கை வர்ற காரணம் இப்படியான ஒரு படித்த ஜனாதிபதி இருக்கிறதால. இந்த ஜனாதிபதியை நீங்கள் எதிர்காலத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் இளைஞர் சமுதாயத்துக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் வரும். அதே போல நிறைய கல்வி நடவடிக்கைகள் வந்து இந்த ஜனாதிபதிகளை கொண்டு வர்றதுக்கு திட்டம் தீட்டிருக்காங்க. எப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இப்போ ஏஐ தொழில்நுட்பம் வந்து ஒவ்வொரு லைஃப் லைன் வந்து இப்போ பூந்து கொண்டு இருக்குது. இன்னும் ஒரு 50 வருஷத்துக்கு பிறகு அதிர ஆட்சி தான் எல்லாரும் மூளைக்கெல்லாம் வேலை செய்ய போகுது. ஸோ இப்படியான ஒரு படித்த ஜனாதிபதி வரும்போது அதுக்கேற்ற வகையில் திங்க் பண்ணி அந்த தொழில்நுட்பத்துக்குரிய பாடநெறிகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து பூத்துற அளவுக்கு சர்வதேசங்களோட நாடி கடன் எடுக்கிறான், பிச்சை எடுக்கிறான்னு சொல்லி மீம்ஸை கிரியேட் பண்ணி திரியுங்க, அது பிரச்சனை இல்லை. அது எல்லா நாட்டும் ஜனாதிபதிக்கு வர பிரச்சனை. ஆனால் ஒவ்வொரு இளைஞருக்கும் எங்கட பிள்ளைகள் நாளைக்கு வளரைகள் அவங்களுக்கு தேவையான படிப்புகள், கல்வி அறிவுகள், தொழில் வாய்ப்புகள், மூலதனங்கள், வளங்கள் எல்லாத்தையும் வந்து சேர்த்து தரப்போகிறது ஆறுண்டு யோசிக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், சஜித் பிரேமதாசர் அப்பாட வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னா ஜேஆர் என்ன அது பேர் நான் சொல்ல வரல, அதை பார்த்தீங்கன்னா தெரியும், நடு ரோட்டில் துணி இல்லாமல் டயரை போட்டு எரிச்ச காலம் எல்லாம் இருக்குது. மறந்துடாதீங்க சனங்களே. என்னத்துக்கு சொல்கிறேன்னு சொன்னால் பட்டும் படாமல் திட்டும் தெளிவு இல்லாமல் நான் மேலோட்டமாக உங்களுக்கு சொல்கிறேன். எப்போவுமே ஒரு எலெக்ஷன் வரும்போது தான் மக்களை தேடி வந்து காலையும் கழுவி விடுவாங்க. எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு மாதம் சும்மா எட்டி பார்ப்பாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் 4 வருஷமும் 11 மாதமும் நீங்கள் ஆரண்டியே தெரியாத நாயாக தான் வாழ வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். அதுக்காக இன ரீதியாகவோ மொழி ரீதியாகவோ உங்களை தாக்குவாங்க, குழப்பங்கள் வரும்னு நான் சொல்லலை, நடக்கும். அதே போல் பொருளாதார ரீதியாக தான் இந்த எலெக்ஷனை நீங்கள் பார்க்கணும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த எலெக்ஷனை வந்து பொருளாதார ரீதியாகவும் அபிவிருத்தி ரீதியாக சகல ரீதியாகவும் நீங்கள் பார்க்க வேண்டி வரும். சரியா? இது வந்து ஏற்கனவே 10 வருஷத்துக்கு முதல்ல 5 வருஷத்துக்கு முதல்ல நடந்த எலெக்ஷன் இல்லை. எங்கட நாடு, எங்கட தாய் நாடு இனி வரும் 10 வருஷத்துக்குள்ள எந்த இடத்துல போய் இருக்கணும், இன்றைக்கு மக்கள் வாழ்கின்ற வாழ்க்கை இன்னும் வாழ்வாதாரமும் சரி பொருளாதாரமும் சரி மேல் நோக்கி போகணுமா அல்லது ஏற்கனவே கொண்டே விட்டு அந்த அகலபாதாளத்துக்குள்ள போகணுமான்னு சொல்லி நீங்கள் முடிவு செய்யணும். நான் இந்த கதைச்ச வீடியோவில் நிறைய விஷயங்களை குழப்பி குழப்பி கதைச்சிருப்பேன். சில பேருக்கு விளங்கும், சில பேருக்கு விளங்காது. ஸோ விளங்காதவங்க தயவு செய்து இதை மன்னிச்சு கொள்ளுங்க. அதோட விளங்கினவங்க வந்து என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இந்த செய்தியை வந்து உங்களோட உறவுகளுக்கு எடுத்து செல்லுங்க. யாரை நம்ம வார 21ஆம் தேதி ஜனாதிபதியாக்க போகிறோம், அதாவது 2024 9ஆம் மாதம் 21ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி எலெக்ஷனில் யாரை இந்த தேர்தலில் நாங்கள் வந்து இலங்கைக்கு ஜனாதிபதியாக தலைவராக உட்கார வைக்க போகிறோம், அதற்கு பிறகு இந்த இலங்கை நாட்டை எங்கே கொண்டே விட போகிறோம், அதாவது மேலுக்கு கூட்டி போகிறோமா அல்லது திரும்பவும் அதில் பாதாளத்துக்குள்ளே கொண்டே தள்ள போகிறோமான்னு சொல்லி உங்களோடவே தான் டிசைட் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா உங்களோட உறவுகள் நம்மளோட கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.